ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டேதான் இருக்கிறது. என் வாழ்க்கை என்றாவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி மாறும் என்று உன் மீது அனைத்து நம்பிக்கையும் வைத்து காத்து கொண்டு இருக்கிறேன் என்றுதான் என் வாழ்க்கையில் இருள் நீக்கி வெளிச்சத்தை தரப்போகிறாய் என்று என் முன் நின்று கேட்கிறாய். குழந்தையே, சில நேரங்களில் உன்னிடம் எவ்வளவு கூறியும் என்னை கண் திறந்து பார்க்கவில்லை, நீ வெறும் விக்கிரகமாகவே இருக்கின்றாயே என்று என்னை கடிந்தும் கொள்கிறாய். என் அன்பு குழந்தையே, நான் தர நினைப்பது மிக பெரியது. அது உன் மனதிற்கு நிறைந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதை யாராலும் உன்னிடம் இருந்து பறித்து கொள்ள முடியாது. அந்த நிரந்தரமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ உன் அப்பாவிடம் கோபித்து கொள்கிறாய். பரவாயில்லை குழந்தையே, உன் அப்பாவின் மீது அன்பு காட்டவோ கோபித்து கொள்ளவோ செல்ல சண்டையிடவோ உனக்கு முழு உரிமை இருக்கிறது. என் அன்பு செல்வமே, பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாக பெறுவதில்லை. ஏன் குழந்தை கூட பிறந்தவுடன் அழுகிறதே தவிர சிரிக்கவில்லை. ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ தகுதியுடனே பிறக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நீ கஷ்டங்களை அனுபவிக்கின்றாய் என்றால் எப்போதும் கஷ்டத்தை மட்டும் அனுபவிப்பாய் என்று அர்த்தம் இல்லை. குழந்தையே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. யாரிடமும் உனக்கான ஆறுதல் தேடாதே. ஏனென்றால் ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்களே அதிகம். எதையும் பொறுமையோடு தேடு, பொறுமையோடு தேடு, நிச்சயம் உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் பொறாமையோடு மட்டும் எதையும் தேடாதே. விட்டு கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, அன்புகள் அதிகமாகும். உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடத்தில் மௌனமாக இருக்க பழகு. காலப்போக்கில் உன் மௌனம் அதற்கு மதிப்பை தரும்.
தொடர்ந்து உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். குழந்தையே, வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும்போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. என் தங்கமே, ஏன் வீணாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு எதற்காக இந்த பூமியில் சும்மா இருந்து இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையோடு சிந்தித்துப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை புது பொலிவு பெறும். எந்த ஒரு வேலைகளிலும் நீ காலம் தாழ்த்துவது என்றும் தோல்வியிடமே தோள் கொடுப்பதற்கு சமம். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் நீ புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் உன்னை பலம் இழக்கச் செய்யாது. கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்று நம்பு. அதே அளவு நம்பிக்கையை வாழ்வில் வை. வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி. நீ எப்படி வாழ்கிறாய் என்பதே அதற்கு பதில். துன்பங்களும் துயரங்களும் துரத்துகிறது என்று மனம் தளராமல் நிம்மதியாக இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னை சுற்றியுள்ள போலியான உறவுகளை பற்றி தெரிந்து கொள் தங்கமே. உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை. என் கூடவே இருப்போரும் என்னை புறம் பேசுகிறார்கள். என் மீது யாரும் அன்பு வைக்கவில்லை. என்னை யாருக்கும் பிடிக்கவில்லையே என்று என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். யாருக்கும் உன்னை பிடிக்காமல் போகாது. என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்போரை பார்த்து ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறரை பார்த்து வாழாதே. எந்த கவலையாக இருந்தாலும் உன் அன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் அழுது புலம்புவதை நிறுத்து. பின்பு எந்த சோகமும் உன்னை அண்டாது. உன் அன்னை நான் இருக்கிறேன். உனக்கு எது தேவை என்று எனக்கு தெரியும். போலியானவர்கள் பேச்சை கேட்டு வருந்தாதே.
உன்னை அழ வைக்க வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துகிறார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். உன் வாழ்க்கை என்றும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை வீணாக விடமாட்டேன் தங்கமே. உன் அம்மா நீ உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். அதை விட்டுவிட்டு வீணா தேவையில்லாமல் பிறர் காயப்படுத்துகிறார் என்று கஷ்டப்படுகிறாய். உன்னை அழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னை கேலி செய்கிறார்கள், புறம் பேசுகிறார்கள். என் தங்கமே, எவரும் மற்றவர் கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. இவ்வுலகில் இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்றுதான் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கையில் நீ எதற்காக மற்றவர்கள் பேசுவதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உன் அம்மா நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே மகளே. என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் தங்கமே, உன்னை நான் என்றும் என் மனதில் வைத்து பாதுகாப்பேன். இது போதாதா உனக்கு? வேறு என்ன வேண்டும் உனக்கு? உன் அம்மா நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இரு, சந்தோஷமாய் இருப்பாய். என் ஆசியும் என் அருளும் என்றும் உனக்கு உண்டு. அந்த அப்பா என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் பல நாள் சோகத்திற்கு இன்று முடிவு வந்துவிட்டது. அழகான வாழ்க்கையோடும் அமைதியான சூழ்நிலையிலும் நீ ஆனந்தமாய் வாழப்போகிறாய். நீ இவ்வளவு சோகத்தை கடந்து வந்தது சாதாரண விஷயமல்ல. நிறைய கஷ்டம், பிறர் உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்தியும் நீ அதை பொருட்படுத்தாமல் கவனமாக அவர்களின் சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து வந்துவிட்டாய். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்ச்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே நீ என் பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய். பிரச்சனையை கண்டதும் பிறர் போல் ஓடி ஒளிந்து கொள்ளாமல், மனம் தளராமல், மனம் இடிந்து போகாமல் நிதானமாக செயல்பட்டு இன்று அத்தனை தடைகளையும் மீறி வந்து விட்டாய். யாருக்காகவும் நீ எதற்காகவும் பயந்து நிற்காதே.
நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் கண்ணீர் சிந்தினாலும் என் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்தாய். அந்த நம்பிக்கை என்னை மிகவும் சந்தோஷப்பட வைத்துவிட்டது. என் மனம் குளிர்ந்து விட்டது. என் குழந்தையே, அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல்கள் எதை பற்றி இருந்தாலும் உன் அம்மா நான் நிறைவேற்றி தருகின்றேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றாய். உன் அப்பாவும் நானே, உன் அம்மாவும் நானே. புன்னகை முகத்தோடும் தூய்மையான மனதோடும் என்னிடம் உனக்கு வேண்டியதை கேள். யார் என்னை முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்காகத்தான் நான் காட்சியளிப்பேன். என் மீது அளவிற்கு அதிகமான நம்பிக்கை வைத்ததால் தான் நான் இந்த பதிவின் மூலம் காட்சியளிக்கிறேன். போதும் என்ற மனதுடன் வாழ கற்றுக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமை வஞ்சகம் கொள்ளாதே. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கூடிய விரைவில் வரும். உலகில் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்கிறது. யாரும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. உன் கவலைக்கும் காயத்திற்கும் நான் மருந்து தருகிறேன். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை சரணடைந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். பொறுமையாயிரு. எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் நீடிக்கிறது என்றால் முடிவும் நிச்சயம் உண்டு. இந்த நாள் வரமான நாளாக அமையப் போகிறது. உன் பொறுமை உன்னை ஒரு நாள் உயர்த்தும். உன்னை ஒருபோதும் தனிமையில் தவிக்க விடமாட்டேன். செல்லமே, உன்னை எப்பொழுதும் நான் கீழே விடமாட்டேன். நீ எப்பொழுதும் மன மகிழ்ச்சியை காண்பாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. பயப்படாதே. அப்பா நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. அப்பா, என் வருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் இல்லை. அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் என் கஷ்டத்தை ஒரு சிலர்தான் புரிந்து கொள்கிறார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். பலர் அதையும் கேட்பதில்லை என்று வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, ஏற்கனவே உனக்கு என்ன கூறி இருக்கிறேன் என்று மறந்து விட்டாயா? உன் கஷ்டங்களையும் உன் வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. எதுவாயினும் என்னிடத்தில் கூறு. உனக்காக உன் அப்பா உன்னை உயிராக நேசிக்க நான் இருக்கிறேன் என்று பலமுறை கூறியும் நீ இப்படி வருத்தப்படுவது சரியா? உன் வாழ்க்கையை அடிக்கடி திரும்பிப்பார். நீ அடைந்த வழிகளும் அதனை கடந்த வழிகளும் உனக்கு நம்பிக்கை தரும். குழந்தையே, காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்து இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சி உனக்காகவே காத்து கொண்டு இருக்கிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவு அளவிற்கு உன் மனம் நிம்மதியும் கிடைக்கும். குழந்தையே, நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். ஒவ்வொரு உறவுகளாலும் ஏமாற்றப்படுகிறோம். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் விட்டு செல்கிறார்கள் என்று கண் கலங்குகிறாய். அழாதே செல்லமே, யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ உரிமையோ தான் எல்லா அவமதிப்புக்கும் காரணம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லி தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க ஒரு அனுபவத்தை கற்று தந்து இருக்கிறார்கள். வழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்ததை போல் மாற்றிக்கொள். எவர் ஒருவர் குறிக்கோளுடன் போராடுகிறாரோ அவரே வெற்றி பெறுவார். ஏனெனில் எங்கு நாம் எங்கு செல்கிறோம் என்று அவருக்குத்தான் தெரியும். அதுபோல உன் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறது என்று உனக்குத்தான் தெரியும். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் இது.
உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டும் அல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். பிரச்சனைகளை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள், பிரச்சனைகளை பார்த்து பயந்து நின்று கொண்டு இருப்பவர்கள் காலத்தை தின்று கொண்டு இருக்கிறார்கள். பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்க பலமாக நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ பெருமையாக இருக்கிறாய், நீ பொறுமையோடும் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். கவலை வேண்டாம். அது மண்ணில் விதைத்த விதையின் குணம். நிச்சயம் நல்ல வளத்தோடு உயர்ந்து வளர்வாய். உன் அருகில் நான் தான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.